ஏம்மா என்னம்மா நினைச்சிட்டு இருக்கா? இது என்னைக்குள்ள வடை? ஆ, அப்படி நூல் நூலா வருது.
என்ன இது, மொத கஸ்டமரே கண்டுபிடிச்சிட்டா போலயே. ஐயையே, என்ன பண்ண? என்னக்கா சொல்றியே, நூல் நூலா வருதா?
ஆமா, நூல் நூலா தான் வருது. கெட்டு போன வடையை வச்சு வித்துட்டு இருக்கியோ? இதுல வர 10 ரூபாய்க்கு ரெண்டு வடையை இங்கே கைவண்ணத்தை வேற பார்க்கணுமா? அந்த கைவண்ணம் தான் அந்த தெரியுதே, நூலா தெரியுதே.
என்னக்கா இப்படி சொல்றியே? வடை தின்னு பாருங்கக்கா, சும்மா பிச்சு பார்த்துட்டு நூல் நூலா இருக்குன்னு சொல்லாதியே.
ஏ எப்பா, வாயில வைக்க முடியல. இந்த வடையை தின்னுட்டு எனக்கு வயித்தால கித்தல போறதுக்கா வடை தந்திருக்காளாம் வடை. அவ்வளவு கெட்டு போன வடையை வச்சு வித்துப்புட்டு நல்ல வடை அந்த வடைன்னு இதுல பாட்டு வேற, இதுல டான்ஸ் வேற இவளுக்கு.
என்ன இந்த கிளி கிளிக்கிறா? எக்கா என்னக்கா இப்படி பேசிவிட்டியே? தின்னு பாருங்கக்கா முதல்ல.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு வடையை தூக்கி மூஞ்சில எறிஞ்சு முடியும் பாத்துக்க. கெட்டு போன வடையை தந்துட்டு தின்னு பாருங்க கொண்டு பாருங்கன்ட்டு.
என்ன நானும் பாத்துட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கியே. எங்க ஊருக்கு வேலைக்கு வந்துவிட்டு எங்களையே ஒரு மாதிரி பேசுறியே. என்ன நல்லா தான் இருக்கு சரியா?
ஆஹா, ஓ நீ போட்ட வடை நல்லா இருக்குன்னு நீயே சொல்லக்கூடாது, அதை நாங்க சொல்லணும்.
ஆமா, அதான் உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே, நீ எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவா. நீ உன்னை பார்த்தாலே எதை எடுத்தாலும் குறை சொல்ற மூஞ்சி மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, இவன் என் மூஞ்ச பார்த்து கனவு கண்டுபிடிச்சிட்டா. உன் மூஞ்ச பார்த்து தெரியுது.